முதலியார்பேட்டை தொகுதியில் வந்து சாராய கடையே கிடையாது. ஆனால் இங்கே வந்து ஒரு கிளை கடை மாதிரி வச்சு விற்கிறதா காலையில் ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டு கொடுத்துருந்தாங்க. நேராக வந்தோம். வரும்போது போலீஸை கூட்டுகிட்டே வந்தோம். அங்கே ஒருத்தர் வந்து சாராயம் எடுத்து விற்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. நேராக போய் கையங்காலமாக பிடிச்சோம். அங்கே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பாக்கெட் சாராயமாக, அதாவது அன்ஆத்தரைஸ்டு கள்ளச்சாராயம் அப்படியே இருந்தது. அதை பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுத்தோம். இது இல்லாமல் வந்து அந்த வெஹிக்கிளில் வந்து ஒரு பாட்டில் நூறு பாட்டில் இருக்கும், வண்டிக்குள்ளே வச்சு விற்கிறாங்க. வீட்டு உள்ளே போனோம், ஒரு பேக் இருந்தது. அந்த பேக்லேயும் சாராயம் இருந்தது. சாராயம் விற்கிறதுக்காக வச்சுருக்காங்க. காலையில் விற்கிற மாதிரி ஒரு வீடியோவும் காசு வாங்கி விற்கிற மாதிரி ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் என் தொகுதியில் நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஏற்கனவே எல்லார்ட்டையும் சர்க்குலேட் பண்ணியிருந்தேன். எங்கே சாராயம் விற்கிறதா இருந்தாலும் எங்களை தெரியப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி பப்ளிக் சொன்ன ஒரு இன்ஃபர்மேஷனில் நேராக வந்து அந்த சாராயத்தை பிடிச்சிட்டோம். எங்களுக்கு என்ன தெரியணும்னா இந்த சாராயம் எங்கேருந்து வருதுன்னு தெரியப்படுத்தணும். இதை ஒழுங்காக வந்து விசாரணையை வந்து கரெக்டாக மேற்கொண்டு யார் கடையிலேருந்து வந்தாலும் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணணும், குண்டாஸ் போடணும். அதே மாதிரி இந்த மாதிரி கிளை கடைகளை வச்சு பாண்டிச்சேரியில் எங்கேயும் விற்கக்கூடாது. இப்போ ஒரு பெரிய ஒரு ஒரு துயரத்தை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி என் தொகுதியில் நடந்துடக்கூடாதுன்னு நான் முன்முயற்சியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் எங்கேருந்து வந்ததுன்றதை நீங்கள் தெரியப்படுத்திக்கணும். இதை வந்து இன்வ இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து கண்டிப்பாக மேல் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து சிபிஐயா இல்லாட்டினா ஈவன் வந்து சிபிசிஐடிலையா கொடுத்து இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். எந்த கடையிலேருந்து விற்கிறாங்க, ஒரிஜினலாக விற்கிறாங்களா இல்லை இவங்களே கலந்து விற்கிறாங்களான்னு தெரியப்படுத்தணும்.